Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மசாலா உருளைக்கிழங்கு. எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக வெடிச்சதுக்கப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து பல்லு பூண்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு இந்த அளவு கொஞ்சம் நேரமானதுக்கப்புறம் இப்போ நான் வந்து அரை கிலோ உருளைக்கிழங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் தண்ணியை சேர்க்க தேவையில்ல, எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி மசாலா உருளைக்கிழங்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாவேங்க ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வச்சிடலாம். கேஸை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வச்சிடலாம்.
இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான மசாலா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.